ஒன்றியத்தில் இருக்கக்கூடியவன் கேட்பான், இன்னைக்கு இருக்கின்ற ட்ரெண்டுக்கு உங்களுடைய ட்ரெண்டுக்கு கேட்பான். என்ன கேட்பான்? என்னடா அது இப்படி ஒரு மத யானைன்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கான்டா, யாரா அந்த பையன் அப்படின்னு கேட்பான்ல. அப்ப யாரா அந்த பையன் கேட்டா ஒவ்வொருத்தரும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியா மாறி நான் தாண்டா அந்த பையன் அப்படின்னு நீங்க சொல்லணும். இது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எழுதிய புத்தகமாக இருந்தாலும் இது உங்களுடைய புத்தகம், உங்களுடைய கல்வி சார்ந்திருக்கின்ற புத்தகம். உங்களுடைய தம்பியும் உங்களுடைய தங்கச்சியும் படிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கல்வி உரிமைகள்லாம் பறிக்கப்படுகிறது பார்த்தியா, அதுக்காக எழுதப்பட்ட புத்தகம். ஆனா இந்த புத்தகத்தை யாரா எழுதணும், யாரா அந்த பையன் சொன்னா எல்லாரும் சொல்லுங்க, நான் தாண்டா அந்த பையன் அப்படின்னு தைரியமாக நீங்க சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கின்றேன். பல நேரங்கள்ல இந்த மண்டபத்துக்கு பல்வேறு நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன். ஏன் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஒரு புத்தகத்தை வெளியிடுகின்ற ஒரு நிகழ்ச்சியை நான் வந்து ஒரு பார்வையாளர் கீழே உட்கார்ந்து நான் பார்த்திருக்கிறேன். பல நேரங்களில் திருமண நிகழ்ச்சி போன்ற நிகழ்ச்சிகளுக்கும் இங்கே வந்து நான் கலந்து கொண்டு போயிருக்கிறேன் நான். ஆனா இந்த முறை வந்தது என்பது இந்த மதயானை புத்தகத்தை பற்றி எங்களுடைய ஹெட் குவார்டர்ஸ்ல எங்களுடைய ஐயாவுடைய உரையை கேட்பதற்காக வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இது என்னுடைய வாழ்நாளில் என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு பெருமையாக பேராக நான் கருதுகின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த நேரம் என்பது சுயமரியாதை இயக்கம் ஏறத்தாழ நூற்றாண்டை கடந்திருக்கின்ற இந்த வேளையில் இப்படிப்பட்ட புத்தகத்தை எழுதுகின்ற அளவிற்கு நமக்கு தேவை இன்னும் இருக்கிறது என்று சொன்னால், ஐயா தொண்ணூறு அல்ல ஐயா, நூறு வயசை கடந்து நீங்க இருக்கணும் ஐயா, நீங்க இருந்து இந்த கருத்துக்களை பரப்ப வேண்டும் ஐயா என்பதற்காகத்தான். ஆக இது உங்களை நாங்கள் ஊக்கப்படுத்துகிறோம் என்று சொன்னா நீங்க ஒரு இடத்துல நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க, எங்களுக்கே தெரியும். நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். விடுதலையை பார்க்கறதாக இருந்தாலும் சரி, சமூக வலைதளம் பார்க்கறதா, ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு நாள்ல ஏதோ ஒரு கருத்தை நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. இந்த எனர்ஜி உங்களுக்கு எங்கேருந்து வருது எங்க சத்தியமா தெரியல. ஆனா உங்களை பார்க்கும்போது எங்களை போன்ற இளைஞர்களுக்கு இன்னும் உழைக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்காக பாடுபட வேண்டும் என்கிற எண்ணம் எங்களுக்கு வருகிறது. ஆக அப்படி இன்றைக்கு அந்த சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டை கடந்த பிறகு இந்த புத்தகத்துடைய இந்த நிகழ்வு நடைபெறுகிறது என்று சொல்லும் பொழுது, குறிப்பாக இந்த சுயமரியாதை இயக்கம் நமக்கு தந்த தலைவர்கள் தான் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும். ஏன் இன்னும் பெருமையா சொல்ல, தென்னிந்திய நல உரிமை சங்கமாக இருந்தாலும், சுயமரியாதை இயக்கமாக இருந்தாலும், நீதி கட்சியாக இருந்தாலும், திராவிடர் கழகமாக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், இதில் எல்லா இயக்கத்திலும் பணியாற்றியவர் தான் ஐயா புரவலர் அன்பில் அவர்கள். அவருடைய பேர பிள்ளையாக இது என்னுடைய கடமையாகத்தான் இன்றைக்கு இது போன்ற புத்தகத்தை நாங்கள் எழுதியிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த மேடையை நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன். வருகை தந்திருக்கிற இளைய சமுதாயம் ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோ, இன்னைக்கு ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் நம்மை வஞ்சிக்கிறது என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப பழமையான மொழிக்காரங்க நம்ம எல்லாருமே. தமிழங்கிற இந்த இனம் இருக்கு பாத்தீங்களா, அது தனித்துவமான இனம். ரொம்பவும் பழமை வாய்ந்த மொழிக்கு சொந்தக்காரர் மட்டுமல்ல, சமீபத்தில் அறிவியல் கண்டுபிடிப்பே சொல்லிடுச்சு, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை பயன்படுத்தியவன் தமிழன் என்கின்ற பெருமையை நாம் பெற்றிருக்கோம் என்பதை நீங்க மறந்திருக்க கூடாது.
ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி சொல்ற மாதிரி தான், Tamil is for identity, English is for opportunity. ஆக இதை நாம தெளிவா நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனா நம்முடைய ஐடென்டிட்டியை மறைக்கின்ற விதமாக ஒன்றிய அரசு என்னெல்லாம் செய்கிறது தயவுசெய்து நீங்க எண்ணி பார்க்க வேண்டும். அது எங்கேருந்து ஆரம்பிக்கும்னா இந்த மாதிரி என்இபி அப்படிங்கிற இடத்துல இருந்து அது ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அறிவை மழுங்க செய்து அவன் என்னென்ன கருத்தெல்லாம் சொல்றானோ அதை ஏத்துட்டு ஆமாப்பா அதுதானப்பா சரி அப்படின்னு நம்மளே பேச வச்சிரும். கிட்டத்தட்ட நம்மளுடைய விரல நம்முடைய கண்ணையே குத்துக்கிற அளவுக்கான அந்த பணியை செய்வதுதான் இந்த என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி. அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.